Hi guys, இப்போது நான் ஒரு ஒரு சில ஃபார்மில் போய் விசிட் பண்ணி பார்த்தேன். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அவங்க ஃபோட்டோவும் ஷேர் பண்ணாங்க. அந்த ஃபோட்டோ ஷேர் பண்ணும்போது என்னென்னா, அந்த ஃபார்மில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேக், அந்த பேகு கீழே ஒரு பேக்கு கிட்டத்தட்ட அரை அடி கேப் விட்ருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஏன் விட்றீங்க அப்படின்னு நான் கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி இந்த இடத்துல இந்த இடத்துலையும் காளான் வருது, கீழேயும் காளான் வருது ப்ரோ, அதனால தான் நம்ம அந்த மாதிரி கேப் விட்ருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒரு பேக், ஒரு mushroom Bag பன்னெண்டுக்கு இருபத்தி நாலு, இதில் கிட்டத்தட்ட நம்ம பன்னெண்டு டு பதினாறு ஹோல்ஸ் போடுவோம். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகுன்னு வச்சுக்கோங்களேன், நாளாக ஆக மைசீலியம் ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கும். ஸ்ப்ரெட் ஆக ஸ்ப்ரெட் ஆக என்ன ஆகுனா அந்த ஹோல்ஸை கவர் பண்ணிக்கும். இந்த இடத்துல ஃப்ரீயாக இருந்தாலும் காளான் வரும், இல்லாமலாம் கிடையாது. சம்டைம்ஸ் என்ன ஆகுனா ஹோல்ஸு ஹோல்ஸ் அப்படியே இருந்து ஃபாகர் தண்ணி அடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். சைடில் இந்த இடத்துல தண்ணி ஸ்ப்ரே பண்ணும்போது இந்த மேலே தண்ணி நின்றுச்சுன்னா, ஓட்டை மேலே இருந்துச்சுன்னா அதுக்குள்ளே தண்ணி கண்டிப்பாக உள்ளே போய் கண்டாமினேஷன் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு என்ன பெனிஃபிட், இன்னொரு பெனிஃபிட் என்னன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி வச்சா ஸோ ஒரு பேக்கும் இன்னொரு பேக்கும் அரை அடி கேப் இருக்குங்களா, அதே மாதிரி எல்லா பேக்கும் அரை அடி அரை அடி கேப் இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டு தான் ஆகுது. ஸோ இந்த ஸ்பேஸை கவர் பண்ணுறதுக்கு நீங்கள் மேலே இன்னொரு பேக் இந்த மாதிரி நீங்கள் செட் பண்ணீங்கன்னா மேலே இன்னொரு பேக் எக்ஸ்ட்ரா கூட நம்ம வைக்கலாம். ஸோ அதனால் இந்த ஸ்பேஸ் கேட்டிங்க அப்படின்னா, எல்லா ஃபார்ம் வச்சுருக்கீங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த ஸ்பேஸ் வேஸ்ட்டு தான். இந்த ஸ்பேஸ்னால நமக்கு பிரோஜனம் கிடையவே கிடையாது. அந்த ஒரு பேக்கும் இன்னொரு பேக்கு இருக்கிற ஸ்பேஸ் விடாதீங்க, அது வேஸ்ட்டு தான் நமக்கு. நம்ம அப்படி கயிறு கட்ட தெரியல அப்படின்னா நம்ம வீடியோ கூட போட்டிருக்கோம், போய் செக் பண்ணி பாருங்க. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, நான் வியாழக்கிழமை திருப்பத்தூர் வரேன். ஒரு அங்கே ஒரு ஃபார்ம் செட் பண்ணி கொடுக்கறதுக்காக வந்து வருவேன் நான். பக்கத்தில் யாருக்காவது ஃபார்ம் ரிலேட்டடாக ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கூட கூப்பிடுங்க, நான் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்க்கறதுக்கு ட்ரை பண்ணுறேன். நம்ம ஃபார்மில் mushroom ஃபார்முக்கான ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். நம்மக்கிட்ட சீடு அவைலபிள் இருக்குது. உங்கள் mushroom ஃபார்ம் ரிலேட்டட் ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலும் கால் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. mushroom ஃபார்ம் வச்சிருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Bye guys.